மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான இரவு வணக்கம். எல்லாரும் தூங்க போகிற இந்த நேரத்தில் நம்ம வந்து இரவில் அறிக்கை கொடுத்துருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த அறிக்கை முழுமைக்கும் கேளுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக வரக்கூடிய நம்ம பொதுமக்களும் விவசாய சொந்தங்களும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கான தேதி ஜனவரி மாதம் 24-1-2026 ஆகுது. தற்பொழுது நிலவரப்படி காற்று சுழற்சியானது நம்ம தமிழகத்தை விட்டு விலகலை, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து கேட்டிங்க, என்ன சார் இது ஒருவேளை நான் வந்து அறுவடை பண்ண போகிறேன், ஒருவேளை பாதிப்பு ஏற்படுத்திடுமா, ஏன்னா பாதிப்பு ஏற்படுத்தினா நஷ்டம் அதிகமாக ஏற்படும்னு நிறைய பேர் கஷ்டமாக கேட்டிங்க. சொல்கிறேன் கேளுங்க. இந்த மழை வந்து நமக்கு வந்து பாதிப்பு தராது. இது வந்து பாதிப்பு தராத ஒரு மழை தான், சரிங்களா? இது வந்து கனமழை தான், அதிகபட்சமாக கனமழை தாங்க. இப்போ வந்து ஒரு புயல் வருது, ஒரு தீவிர புயல் வருது, இல்லைன்னா ஒரு தாழ்வு மண்டலமாவது இது இருக்கணும். தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் அது பாதிப்பு தரக்கூடிய ஒரு மழையாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து இது வெறும் வளிமண்டல சுழற்சி தான். சொல்ல போனால் இது வந்து காற்று சுழற்சி தான், கடலில் இணையாத ஒரு பகுதி. இது வந்து கடலில் இணைஞ்சாதான் நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும், புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒட்டுமொத்தமாக கடலில் இணைஞ்சி ஒரு பம்பரம் போல் சுற்றிட்டு வருது, ஒரு புயல் போல் சுற்றிட்டு வருது, நேரடியாக நம்ம தமிழகத்தில் கரை கடந்தால் இது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதே போல் இந்த வயலில் அதிகமாக தண்ணி நிற்கும், நமக்கு பாதிப்பு ஏற்படும், அப்போ நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு கம்மி. அடுத்தடுத்து வரக்கூடிய மழை நேரங்களில் கனமழைக்கு மட்டுமே அதிகபட்ச வாய்ப்பு. ஆனால் சாரல் மழை, மிதமான மழை நம்ம சொன்ன மாதிரி பெஞ்சிகிட்டு இருக்கு. சாரல் மழை, மிதமான மழை உறுதி, அதே மாற்று கருத்து கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய மழை நேரங்களில் உஷாராக இருங்க. நான் சொல்லக்கூடிய மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர் வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை இருக்கும். நாளைக்கு விடிய காலையில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கனமழை தரக்கூடிய மேகம் இப்போ கடலில் இருந்தாலும் வரக்கூடிய மழை நேரங்களில் ஒன்றொன்றாக உள்ளே வரப்போகுது. தற்பொழுது புதுச்சேரிக்கு நேரு கிழக்கே சுமார் ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் கனமழை தரக்கூடிய மேகம் நிலை கொண்டிருக்கிறது. அது அப்படியே 100 கிலோமீட்டர் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை ஈஸியாக அப்படியே அதிவேகமாக மேற்கு திசை நோக்கி நகர்ந்து அப்படியே கடலில் இருக்கக்கூடிய எல்லா மேகமும் நம்ம தமிழகம் நோக்கி தான் வந்தாகணும். இதனால் டெல்டாவிற்கும் கடலோரத்தில் இன்று இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கூட சாரல் மழை, மிதமான மழை விட்டு விட்டு பதிவாகும். தொடர் சாரல் மழை இன்று இரவு பதிவாகும். தொடர் சாரலாக இன்று இரவு பல்வேறு இடங்களில் பதிவாகும். அப்புறம் விடிய காலையில் அது வந்து கனமழையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நாளை விடிய காலையில் ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் அது வந்து தீவிரமான ஒரு மழையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் உஷாராக இருங்க. அதேபோல் நம்ம வட மாவட்ட மக்களும் கடலோர மாவட்ட மக்களும் உஷாராக இருங்க. மிதமான மழை, சாரல் மழை, சில நேரங்களில் கனமழை உறுதி. டெல்டாவிற்கு கனமழை அதிகபட்சமாக இருக்கும். நாளை விடிய காலையில் கனமழை இருக்கும். தென் மாவட்டம் முழுவதும் நாளைக்கு காலை அல்லது மதியம் முதல் தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், சிவகாசி, அதே போல் நம்ம விருதுநகர், கோவில்பட்டி தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து வெயில் அடிக்கப்பட்டாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் சாரல் மழை முதல்ல தொடங்கும். பிறகு நாளைக்கு விடிய காலை அப்படி இல்லைன்னா மதியம் கண்டிப்பாக நம்ம தென் மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்குறோம். தென் மாவட்டம் முழுவதுமே சாரல் மழை, மிதமான மழை, அங்கேயும் கனமழை தான். தென் மாவட்டங்களும் கனமழை தான். அதே போல் திருப்பத்தூருக்கு மேற்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், ராசிபுரம், மண்ணச்சநல்லூர், அதே போல் துறையூர் இங்கெல்லாம் கனமழை இருக்குது. அரியலூர், பெரம்பலூருக்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம தமிழக மேற்கு மாவட்டம் முழுவதுமே நம்ம நாளைக்கு காலையே அப்படி இல்லைன்னா மதியம் மாலை இரவில் கனமழை தீவிரமாக இருக்கும். நீலகிரி முதல் கீழே கன்னியாகுமரி வரைக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை இருக்குது. சரிங்களா? பாதிப்பு இல்லாத ஒரு மழை தான் இது, வந்து பாதிப்பு தராது. நம்ம குளிர்காற்று வந்திருக்கனால பாதிப்பு தராது. சரிங்களா? இது போன்ற துல்லியமான அறிக்கை தெரிந்துக்கணும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. சாரல் மழை, மிதமான மழை வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. நாளை விடிய விடிய காலை விடிந்ததும் பொழுது விடிந்ததும் நாளை காலை அப்படி இல்லைன்னா மதியம் பல்வேறு இடங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகுது. நன்றி.